எது ஒன்று உருப்படி ஒரு திட்டம் சொல்லு. இந்த நாடு கொண்டு வந்ததுல ஒரு திட்டம் சொல்லு பாப்போம். ஆதாரம். சொந்த நாட்டு மக்களை நம்பாத கூட்டம். சொந்த நாட்டு மக்களை நம்பல. ஆதார். ஆதார் யாருக்கு? வேற நாட்டுல இருந்து இங்க வர்றவனுக்கு கொடு. சொந்த நாட்டு மக்களுக்கு எதுக்கு கொடுக்குற? அத குடும்ப அட்டை கொடுத்துருக்க, அப்புறம் பேன் கார்டு கொண்டாங்கிற, அப்புறம் இந்த கார்டு கொண்டாங்கிற, அந்த கார்டு. இப்ப ஆதார் கண்ணின் கருவிழியே எடுத்துக்கிற, கைரேகை மொத்தத்தை எடுத்துக்கிற, கட்டின கொண்டாட்டியோட கட்டில படுத்திருக்கிற வரைக்கும் நீ பார்க்கலாம். இப்படி அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வாழ்ற நாட்டுக்கு பேர் சுதந்திர இந்தியா. இதை கொண்டு வந்த அயோக்கிய பையன் ஹிட்லர். அவன் தான் முத முத எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து இந்த அட்டையை வச்சுட்டு யூதனை எல்லாம் தனிமை பிரிச்சுட்டான். இந்த அட்டையை தட்டினா சீமா யாரு, என்ன சமூகம், எந்த ஊர்ல இருக்கான், அவனுக்கு என்ன சம்பளம், அவன் நிறம் என்ன, உயரம் என்ன, எல்லாம் இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். இதுல எவனை கொல்லணும்னு நினைக்கிறோமோ அவனை தனியா பிரிச்சு எடுத்து அடிச்சுட்டு போயிடலாம். அப்படிதான் அடிச்சான் ஹிட்லர். அதுக்கு பிறகு பிரிட்டன் இதை கொண்டாந்துச்சு. கொண்டு வந்தது தனி மனித சுதந்திரத்தை பறிக்குதுன்னு நீக்கிட்டான். இதேதான் நம்ம ஆளுங்க உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க, தனி மனித உரிமையை பறிக்குதுன்னு. இந்த அரசு, இந்த நாடு, இந்த நிர்வாகம் உச்ச நீதிமன்றத்தில் சொல்லுது, தனி மனித சுதந்திரம் என்பது அடிப்படை உரிமை இல்லைன்னு பேசு. உனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏதாவது ஆதாரம் இல்லைன்னா எதுவும் இல்லையாமே, இருந்தா மட்டும் உனக்கு என்ன கிடைக்கும் சொல்லு? என்ன கொடுத்துட போறான்? ஆதார் இருக்கியா ஐயா? ஆதார் இருக்கியா? அரைக்குள்ள சக்கரையா போமா போமான்ட்டு. ஐயா ஆதார் இருக்கியா? ஐயா ஆதார். ஆதார் அட்டை இல்லைன்னு குஷ்டம் வந்த ஒரு பெரியவருக்கு பென்ஷன் கிடைக்கல. ஆதார் அட்டை இல்லைன்னு ஒரு குஷ்டரோகி பெரியவருக்கு பென்ஷன் தரல, ஓய்வூதியம் தரல. அவனால நகர்ந்து போய் கூட பிச்சை எடுக்க முடியல. இந்த நாடு அந்த குஷ்டரோகியை விட மோசமான குஷ்டத்தில் இருக்குது என்பதை நீ புரிஞ்சுக்கணும். இது ஒரு கேடுகட்ட நிர்வாகம். எல்லாமே செல்போன் டிரான்சாக்சன், எல்லாமே ஆன்லைன், ஆன்லைன் வர்த்தகம், ஆன்லைன் பிசினஸ். எங்க ஆத்தால பொண்ணு எங்க போய் ஆன்லைன் போடுவான்? எங்க போய் போடுவான்? எங்க வீட்டுல ஒரு நாளைக்கு 50 பேர் களை எடுக்கிறான், கத்திரிக்காய் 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 பறிக்கிறான், வேலை செய்யறான், எள்ளு செடி எடுத்து வந்து நசுக்கிறான், எள்ளு இது பண்றான், உதுக்குறான். இவனுக்கு எங்க ஆத்தால பொண்ணு கூலி கொடுக்கணும். இப்படி ஏடிஎம்லேயே கொடுத்துறதா? இது எப்படி கொடுக்குறது? செக்கா கொடுத்துறதா? எப்படி கொடுக்குறது? எப்படி கொடுக்குறது? 100 நாள் வேலை திட்டம், 100 ரூபா சம்பளம், 40 ரூபா கமிஷன், 60 ரூபா கைக்கு வருது. இதை வச்சுக்கிட்டு எப்படி பண்றது? இதை எப்படி கொடுக்குறது? இது ஆன்லைன் தானே? Cellphone transaction, okay okay fine. செல்போனை உற்பத்தி செய்யறவன் யாரியா? முதலாளி. நீ யாரியா? நான் அவனுக்கு புரோக்கர். அது செல்போன்.
எல்லாமே பாரு, எல்லாமே பெரும் முதலாளிகளின் லாப நோக்கிற்காக அவர்களை வாழ வைப்பதற்காக கொண்டு வரப்பட்டதான் அத்தனை. நீ பண மதிப்பிழப்ப எல்லாரும் நினைச்சுட்டு தான். அவர் தான் சொல்றாரு பிரதமர், 50 நாள் எல்லாம் சரியாயிரும், 6 மாசத்துல பாருங்க என்னென்னவோ நடக்க போகுது. என்ன நடந்துருச்சு சொல்லு, என்ன நடந்திருக்கு சொல்லு. ஒண்ணும் நடக்கல. நம்ம பாட்டியே ஒரு மீம்ஸ் போடுறான் ஒரு தம்பி, ஒரு கருத்து படம். நம்ம பாட்டி அவ்வையும் முருகன் நம்ம பாட்டுன்னு நின்று பேசிருக்காங்க. அவ்வையே சுட்டது எது சுடாதது எது? மோடி அரசு கேட்கிறான், சுட்டது எது சுடாதது எது? சுடாதது சுவிஸ் பணம், சுட்டது மக்கள் பணம். சுவிஸ் வங்கியிலிருந்து பணத்தை கொண்டு ஒரு ஆண்டி இவன் ஓட்ட போட்டு காத்திருக்கான், இவன் சுருக்கு பையிலிருந்து தூக்கிட்டு போயிட்டான். இது ஒரு கூட்டம். இதுல என் தம்பி சொல்றாங்க 15 லட்சம் ஒவ்வொருத்தர் பேருக்கும். அதுல என் தம்பி 3 பேருக்கும் 60 லட்ச ரூபா வரும்னு காத்துட்டு இருந்திருக்கான். ஐயா இவங்க ரொம்ப கோளாறான ஆளுங்க இவங்க, உங்களுக்கு புரியாது. எல்லாமே தப்பு தப்பா செய்யுங்க, எல்லாமே தப்பு தப்பு. அது இப்ப காதலை விட்டுருவாங்க, பொண்டாட்டி கட்ட மாட்டாங்க, துறவு பண்ணிடுவாங்க, கட்டின பொண்டாட்டினாலும் விட்டு போயிடுவாங்க, போயிட்டாங்க போயிடுவாங்க, எல்லாத்தையும் துறந்துருவாங்க, காவியை கட்டிடுவாங்க. முதலமைச்சர் பதவி மட்டும் துறக்க மாட்டாங்க. ஏன்? ஏன்? ஞானிகள் எல்லா ஆசையும் போயிடும், பதவி ஆசை மட்டும் போயிடும். யோகா முனிவர் ஒருத்தர் இருக்கார், ஐயா ராம்தேவ், பாபு ராம்தேவ். அவரை மாதிரி முயற்சி செஞ்சு இடுப்புடிஞ்சு செத்துறாதீங்க. அப்பெல்லாம் யோகா யாரும் செய்யறதில்லை. நான் சொல்றேன்டா, எங்க ஐயா ஆண்டி ஆசனம் ஆண்டியப்பனோட வாடா நீங்க எல்லாம் யோகா பண்ணிட்டிய. எங்க ஐயாவா இருக்கனால ஆண்டியா இருக்காண்டா, நீங்க எல்லாம் பணக்கார போண்டியா இருக்கீங்க, இருக்கட்டும். எங்களுடைய யோக கலை தாண்டா உங்களுடைய யோகம். யோகம் வந்து ஒரு பயிற்சி தானே. அதுல என்ன இவ்வளவு பெரிய நிலச்சுவாந்தார மாதிரி பண்ணையார் மாதிரி உட்காந்துட்டு அப்படியே தாடி வளர்த்துட்டு வெள்ளையா உட்காந்துட்டு சாந்தி ஓம் சாந்தி சாந்தி அப்படியே வந்து ஐயா சோத்துக்கு இல்லையா சாந்தி சாந்தி, ஐயா ஐயா தண்ணி இல்லையா சாந்தி சாந்தி, பீஸ். உங்களெல்லாம் பீஸ் பீஸா போட்டு விட்டுட்டு அவன் பீஸ் செய்வான். ஐயா தலைக்கு மேல கொண்டு விழுகுறியா சாந்தி சாந்தி. ஒண்ணுங்க கொஞ்சம் நஞ்சம் மான ரோசை வச்சுட்டு உழவிட்டுறான் பாரு. அவனை ஒரு இடத்துல உட்கார வச்சு டக்குன்னு மொட்டை அடிச்சு காவி கட்டி சாந்தி சாந்தி.
ஒண்ணு நடக்குது. நீ கோவப்படு, ஏ கோவப்படுற, என்னைய கோவப்படுறாங்க. அப்புறம் எங்க அக்கா தாலி அத்துட்டு போடுறான், கோவப்படாம சொல்ற. இங்க வருங்க, இங்க வருங்க, எங்க அக்கா தாலி அத்துட்டு போடுறான், ஹாய் ஹாய் அப்படியா? டேய் என்ன மனுஷங்களை பைத்தியக்காரங்க நடந்தாங்க. அங்க லட்சக்கணக்கா என் மக்களை கொண்டு போட்டான், குமிரிக்கிட்டு இருக்கான். கோவப்படுறேன், உணர்ச்சி வசப்படுறேன். உணர்ச்சி இருக்கு, வசப்படுறான். இல்லாத ஓரமா உட்காந்து ஆசைப்படு. என்ன உங்க பிரச்சனை என்ன? அவன் ஒருத்தன் வர்றான், எங்க பாட்டன் வர்றான். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அங்கு ஒரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. தவள் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று முண்டோ தத்தரிட தத்தரிட தித்தம்ங்கிறான். அக்கினி குஞ்சுங்கிறான், ரவுத்திரம் பழகுங்கிறான், கோபப்பட கத்துக்கிறாங்கிறான். எப்படி இருக்கு பாருங்க. எங்கால வர்ற பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அளவே, குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேறிய தமிழாங்கிறான். எப்படி இருக்கு பாருங்க. கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கன் மாறி வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எது? இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியை எம் பூணாம் என்றும் வையமாண்ட வந்தமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழுங்கிறான். அவன் எழுங்கிறாங்க, எந்திரிச்சாங்க. என்ன எந்திரிக்கிற, உட்கார் உட்கார்ப்பா. ஒரு தலைனா அமுக்குவ, இங்க ஒரு லட்சக்கணக்கான தலைகள் எழுந்து கொண்டிருக்குது. எவன அமுக்க முடியாது. இங்க பல லட்சக்கணக்கான தலை எழுது. பயப்படாம பேசுறாங்க சீமான். பரம்பரை ரத்தம் அப்படி, பரம்பரை ரத்தம் அப்படி, எதுக்கு அடங்குறாது இல்ல. சரி பிடிச்சிட்டாங்க, சிறையில போட்டாங்க, நம்மளை போய் தூக்கில போட்டுருவாங்க, சுட்டுருவாங்கன்னு என் பாட்டனுக்கு தெரியாதா? தெரியும். ஆனாலும் போட ஏன் மரணத்தை விட மானம் பெருசு எங்களுக்கு, அது பெருசு. எங்க ஐயா சொல்றாரு இல்லையா அப்துல் கலாம், பிறப்பு சாதாரணமா இருக்கலாம், இறப்பு சரித்திரமா இருக்கணும். நாங்கள் பிறந்ததை வாழ்ந்ததை அர்த்தமாக்க போராடி கொண்டிருக்கிறோம். அர்த்தமாக்குறது.